ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட இங்கே வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகளை எழுப்பி வருவது, இந்த சபைக்கு நடவடிக்கைகளில் இடையூறு செய்து குந்தகம் இழைப்பது இது நியாயமான ஒரு முறை அல்ல. வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்ததும் நேரமில்லாத நேரத்திலே எந்த பிரச்சனை வேண்டுமானாலும் கவனஈர்ப்பு தீர்மானமாக எழுதி கொடுக்கவில்லை என்றாலும் அவர்களுக்கு பேசுகின்ற வாய்ப்பை கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குன்னு நமக்கு தெரியல, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியல. அவங்க எதெல்லாம் புறக்கணிப்புங்கிறதுல ஏன் இவ்வளவு உறுதியா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எல்லா இடத்துலயும் அவங்க புறக்கணிக்காங்க, இங்க சபையையும் புறக்கணிக்கிறது அவங்களுக்கு அது பெருமை சேர்க்காது, மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அவங்களுக்கு தெரியுமோ தெரியலையே எனக்கு தெரியல. ஒரு முதலமைச்சராக 4 ஆண்டு காலம் இருந்தவர் சபை நடவடிக்கையில் எந்த நேரத்தில் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று ஒரு நாளாந்தர அரசியல்வாதியாக இருப்பது அது ஏற்புடையது அல்ல. ஆகவே நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இந்த வினாக்கள் விடைகள் நேரத்துக்கு முன்னால் இவ்வாறு குந்தகம் அழைப்பது அது ஏற்புடைய செயல் இல்லை என்பதையும் பதிவு பண்ணி நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் ஏவா வேலு அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எழுந்து ஒத்தி வையுங்கள், எங்களை பேச அனுமதியுங்கள் என்று அவர் குறிப்பிட்டார். நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். சட்டமன்ற விதிகளை அனைவரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் படித்து விட்டு தான் சட்டமன்றத்துக்கு வருகிறோம். அதுவும் 4 முறை அவர் முதலமைச்சராக இருந்தவர், சட்டங்களை விதிகளை 4 ஆண்டுகள் இருந்தவர், அவர் அநேகமாக படித்திருப்பார், புரிந்து கொண்டிருப்பார் என்று கருதுகிறேன்.
4 ஆண்டுகள்
நம்முடைய பேரவைத் தலைவர் சொல்வதைப் போல இந்த கேள்வி நேரம் என்பது அனைத்துக்கும் பொதுவாக நடைபெறுகிறது. அது எந்த அதுலாம் கிடையாது. பிஸ்னஸில் எதிர்கட்சிக்கும் சரி, ஆளுங்கட்சிக்கும் சரி, தோழமை கட்சிக்கும் சரி, எல்லாத்துக்கும் சமமாக தான் வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அது ஒன்றும் மாற்றம் இல்லை. அதற்கு பின்னால் தான் ஜீரோவில் தான் 2 வகையான விதி இருக்கிறது. ஒன்று ஒத்திவைப்பு, இன்னொன்று கவன ஈர்ப்பு. பொதுவாக கவன ஈர்ப்பு தான் அதிகமாக எடுத்துக்கொள்வார்கள். ஒத்திவைப்பு என்பது முக்கியமான விஷயங்களாக இருந்தால் அனுமதிப்பார்கள். அவர்கள் ஒத்திவைக்க வேண்டும் ஒத்திவைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் ஒத்திவைப்புக்கு என்று ஒரு தனியாக ஒரு விதி இருக்கிறது, அதற்கு பாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படி ஒன்றும் உங்கள்கிட்ட ஒத்தி வைக்கணும் இந்த பாரத்தையும் எழுதி இது வரைக்கும் அந்த மனு உங்கள்கிட்ட இது வரைக்கும் கொடுக்கவும் இல்லை. அதனால் இந்த ஒத்திவைப்பு என்பதை மையப்படுத்தி கொண்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் பேசுகிற நேரத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு தினமும் சட்டமன்றத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அதையும் கொஞ்சம் பேரவைத் தலைவர் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த ஒத்திவைப்பு தீர்மானம் என்ன, கவன ஈர்ப்பு தீர்மானம்னு மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு ஒரு கிளாஸ் எடுத்தால் பரவாயில்லை.
இல்ல, நேற்றே அவங்க மேல் நடவடிக்கை எடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெருந்தன்மையோடு அந்த சபை நடவடிக்கைகளில் கலந்து கொள்வதற்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் நேற்று சொன்னோம். நேற்று சபைக்கு வரல. இன்னைக்கு வந்த உடனே சபை நடவடிக்கைகளில் அவங்களுக்கு கலந்து கொள்வதில் என்ன பிரச்சனை இருக்கோ தெரியல. அவர்கள் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், நாகரிகமாக சபையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விநாயகன் 50.
அதுபோல நான் பேசும்போது நான்காம் தர அரசியல்வாதி மாதிரி என்று சொன்னதே அது நம்முடைய மூத்த அமைச்சர் மாண்புமிகு KN Nehru அவர்கள் நினைவுபடுத்துகிறார். அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கி விடுகிறேன். அது அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தியிருக்க கூடாது. ஆகவே நாகரிகமாக அதை அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்திக் கொள்கின்றேன். இனி வரும் காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் அவர்கள் இங்கே நடத்தலாம் என்று வந்தால் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை நான் எடுப்பேன் என்பதையும் உறுதியாக கூறுகின்றேன். இதுபோல 2016 ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி அப்போது இருந்த சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் ஒரு ரூலிங் கொடுத்திருக்காங்க. அதையும் நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அவர்கள் கொடுத்த ரூலிங், வினாக்கள் விடைகள் நேரத்தில் கேள்வி நேரம் முடியும் மட்டும் 0 ஹவரில் உங்களுக்கு அனுமதி தருகிறேன். கேள்வி நேரம் முடிந்தவுடன் 0 அவர் தான் நான் அனுமதிக்கிறேன். அதாவது விதிகளின்படி சட்டமன்றத்தின் முதல் 1 மணி நேரம் வினாக்கள் விடைகள் நேரம், வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்த பிறகுதான் 0 அவர் வருகிறது. அப்பொழுது உறுப்பினர்கள் என்ன பேச வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அதை பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விதிகளின்படி முதலில் கேள்வி நேரம், கேள்வி நேரம் முடிந்ததை பின்னால் தான் உங்களுக்கு வாய்ப்பு தரப்படும் என்பதை இதற்கு 2016ஆம் ஆண்டு அப்போது சட்டப்பேரவை தலைவராக இருந்தவர்கள், அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் இது போன்ற நிகழ்வில் இருந்தபோது இந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி அதன் அடிப்படையில் தான் நல்ல முறையிலே அந்த சபையை நடத்துவதற்கு எதிர்க்கட்சி அப்போது ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் நம்முடைய பிரதான எதிர்க்கட்சியாக இருப்பவர்கள் இனி வரும் காலங்களில் நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு வினாயன் 51 மாண்புமிகு வினாயன் 51 பின்னர் எடுத்துக்கொள்ளப்படும். வினாயன் 62 மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன். வினாயன் 61 பின்னர் எடுத்துக்கொள்ளப்படும். மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நெய்வேலி தொகுதி வடக்கு மேலூர் கீழார் பச்சாரப்பாளையம் சாலை.
அதுபோல நம்முடைய இந்த சபை நடவடிக்கைகள்ல எதிர்க்கட்சி தலைவர்கள் உறுப்பினர்கள் பேசுவது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. அதை ஒளிபரப்பவோ அல்லது எழுதுவதற்கோ எந்த பத்திரிகைகளுக்கும் உரிமை இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நெய்வேலி தொகுதி வடக்கு மேலூர் கீழார் பச்சாரப்பாளையம் சாலை சுமார் 9 கிலோமீட்டர் நீளம் உடையது. இதில் 8 கிலோமீட்டர் சாலை முன்னரே இடைவெளி தடமாக அகலப்படுத்தப்பட்டுள்ளது. மீதமுள்ள 1 கிலோமீட்டர் சாலை இடைவெளி அகலப்படுத்துவதற்காக CRIDPயில் 2024-2025 திட்டத்தின் கீழ் 95 லட்சம் ரூபாய் மதிப்பில் பணிகள் மேற்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய அறிவிப்புக்கு நன்றி. இந்த சாலையை அகலப்படுத்த ஏற்றுக்கொண்டிருக்கிற அமைச்சர் சொல்லியிருக்கிற அந்த பகுதியில் கிலோமீட்டர் 6/6 அந்த இடத்தில் ஒரு பழைய கல்வெட்டு பாலம் பழுதடைந்துள்ளது. குறுகிய பாலம் அது. அதை சரி செய்கின்ற வகையில் புதிய கல்வெட்டு பாலத்தை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல இந்த பகுதியில் உள்ள குறிஞ்சிப்பாடி உட்கோட்டத்தில் உள்ள பேக்காநத்தம் கிராமத்தில் தரைப்பாலத்தை மேம்பாலமாக ஒரு தரம் உயர்த்தி கொடுத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.